வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது கிராமத்து சமையலில் மணத்தக்காளி வத்தை. அதை இப்போ செய்ய போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? காஞ்ச மணத்தக்காளி வத்தை அடுப்பை பற்ற வச்சுட்டேன். ஒரே ஒரு காஞ்ச மிளகா அதை கிள்ளி போடுறேன். அதோட கொஞ்சம் பாசி பருப்பு இதையும் போட்டு நல்லா வறக்கணும். அதோட இந்த மணத்தக்காளி வத்தையும் போடுறேன். இது மூணையும் நல்லா வறுக்கணும், செவக்க வறுக்கணும். இப்போ நல்லா செவந்துருச்சு. இதை நான் வந்து கொஞ்சம் ஆற விட்டு பொடி பண்ணிட்டு வர்றேன். இப்போ நல்லா அரைச்சிட்டேன், நைஸாக அரைச்சிட்டேன். இதோட நன்மையை நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த மணத்தக்காளி வத்தல் வந்து பொடி பண்ணியிருக்கிறேன். இந்த பொடியை எப்படி சாப்பிட்றதுன்னாக்கா, வாய் புண்ணு, குடல் புண்ணு, இந்த புண்ணுக்கு ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு வைத்தியம். நீங்கள் நல்லா சாதத்தை வடித்து கொஞ்சம் நெய்யை ஊற்றி அந்த பொடியும் போட்டு நல்லா பிணைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா எப்படியா கொண்ட வயிறு வலி, வகுத்து வலி நல்ல மோசமும் நல்லா போயிடும். அதே மாதிரிக்கே நம்ம வாய் புண்ணு, குடல் புண்ணு எல்லாத்துக்கும் அருமையான ஒரு வைத்தியம். இன்றைக்கி நீங்கள் பார்த்தது மணத்தக்காளியை பற்றி சொல்லியிருக்கேன். இதே மாதிரி அடுத்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு நாட்டு வைத்தியம், நாட்டு சமையலோட உங்களை அனைவரையும் வந்து சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.